Hi Pappu family, இன்றைக்கி நம்ம குடும்பமாக எங்கே கிளம்பணுன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான். ரொம்ப நாளாக நானும் சரி போயிட்டு ஒரு 2 மணி நேரமாச்சும் இருந்துட்டு வரணும் அப்படின்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் முடியல. ஸ்கூலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அம்மா வீட்டுக்கு போகவே இல்லை. இன்றைக்கி கிளைமேட் ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் இங்கேருந்து கிளம்பும் போது நிச்சயமாக வந்து ஒரு துளி மழை கூட இல்லைன்னு சொல்லலாம். கோவிலில் வந்து இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து இந்த ஆடி மாதன்றதுனால திருவிழாலாம் போயின்னு இருக்கு. ஒரே ஜகஜோதியாக இருந்தது. அதெல்லாம் ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கின்னு நாங்கள் போனோம். ஆனால் வந்து மழையே கிடையாது. மழை இங்கே நம்ம வீட்டாண்டெலாம் மழை வந்திருந்தால் காரில் போயிருப்போம். கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டை ரசிச்சுக்கினே போனால் அந்த கரெக்டாக வந்து வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோட்டில் மாம்பாக்கம் காடு இருக்கும். அங்கே வந்து நீங்கள் மழையில் மாட்டிக்கினீங்கன்னா எங்கேயுமே போய் ஒதுங்கவே முடியாது. ஏன்னா ஒரு கடை ஷாப் எதுவுமே இருக்காது. அப்படி தான் வந்து லைட்டாக தூறல் போடுச்சு. அப்புறம் பார்த்தா நல்ல மழை. நாங்கள் 4 பேருமே நல்லா நனைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே எங்கேயுமே போயிட்டு தங்க கூட, அதான் மழையில் நனையாமல் இருக்க சேஃபாக இருக்க கூட ஒரு பிளேஸ் கூட கிடையாது. மாம்பாக்கம் போயிட்டு ஒரு பேக்கரி ஆண்டை தான் போயிட்டு நின்னோம். அவ்வளோ மழை வந்திருக்குது. இங்கெல்லாம் நல்ல மழை. மாம்பாக்கத்துக்கும் கேளம்பாக்கத்துக்கும் அவ்வளோ தூரம் கூட பெருசாக கிடையாது. ஆனால் வந்து மாம்பாக்கத்தில் மழை, கேளம்பாக்கத்தில் மழை இல்லை. இப்போல்லாம் அப்படி தான் மழை வருது. அதுக்கப்புறமா சரி மழை விட்டதும் அங்கே போயிட்டு பப்ஸ்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கின்னு கிளம்புனோம். அங்கே போனால் கரண்ட்டு இல்லை. நாங்கள் போனதும் ஆனால் கரண்ட்டு வந்துச்சு. கரண்ட்டு வந்தாலும் இல்லைனாலும் அம்மா வீட்டுக்கு போகிறதே ஒரு ஒரு மிக மிக ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு டைம் கிடையாது, எப்பெல்லாம் ஒரு நாளைக்கு 2 வாட்டி போனால் கூட அதே சந்தோஷம்தான் வரும். இதுதான் எங்களுடைய கிராமம். கிளம்பிட்டோம் நாங்கள். கிளம்பிட்டு வீட்டுக்கிட்ட போகும்போது எங்கள் அன்னைக்கு ஏற்கனவே நான் ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே அம்மா வீட்டுக்கு போனால் வந்து ஊட்டி கொடைக்கானல் மிஞ்சிச்சு. நான் போனது கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் இங்கே அப்படி தான் இருக்கும். டிசம்பர் மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஸ்வெட்டர் இல்லாமல் இருக்கவே முடியாது. நல்ல சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு போகிற வழி. இதுதான் ஊர் உள்ள என்ட்ரன்ஸு. சர்ச்சு காம்பவுண்டு. சர்ச்சு காம்பவுண்டில் பார்த்திங்கன்னா இது புது சர்ச்சு, அதுக்கு முன்னாடி இருக்கிறது பழைய சர்ச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூலுமே வந்து இருக்குது. புது ஸ்கூலும் இருக்குது. பழைய சர்ச்சு தான் ஸ்கூலாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாகவே ஸ்கூல் தனியாக கட்டிட்டாங்க. டெடிகேஷன்லாம் இப்போ தான் முடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம பஞ்சாயத்தில் வந்து பாத்ரூம் கட்டினாங்க. பாத்ரூம் இருந்தால் நல்லாயிருக்கும், சர்ச்சு பிள்ளைங்களாம் போவாங்க, ஸ்கூல் பிள்ளைங்க போவாங்க, என்ன ஃபங்க்ஷன் வச்சாலும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சு காம்பவுண்டு ஃபுல்லாக வந்து மே 1 டிசம்பரில் ஜான்வரி ஃபஸ்ட்டுலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக திருவிழா மாதிரி இருக்கும். நிறைய கேம்ஸ்லாம் வைப்பாங்க. இதுதான் நம்ம தெரு. நம்ம தெரு பேர் வந்து மாதா கோவில் தெரு. ஏன்னா மாதா கோவில் கிடையாது, சிஎஸ்சி சர்ச்சு தான். ஆனால் வந்து மாதா கோவில் தெரு அப்படின்ட்டு இது வந்து விஜயகாந்த் கல்வெட்டு ஆப்போசிட்டில் தான் நம்ம வீடு. இந்த ப்ளூ கலர் கேட்டு போட்ட வீடு.
வீட்டுக்கு போனால் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து மீன் தொட்டியை கழுவி இருந்தாங்க. அது பின்னாடி இருக்கிறது வந்து பிளஸ்ஸி. பிளஸ்ஸி என்னடா தண்ணியில் விட்டுக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். என் பொண்ணு பாருடி எப்படி இருக்கிறா அப்படின்னு சொன்னேன் தான் எங்கள் அண்ணன். அப்புறம் அம்மா அப்பா எல்லாரையும் பார்த்துட்டு, இதான் எங்கள் அண்ணன் பொண்ணு பெனிட்டா. அவளுக்கு பாப்கார்ன் ரொம்ப பிடிக்கும், அதனால் பாப்கார்னுமே வாங்கிட்டு போயிருந்தேன். அவள் வந்து அப்படியே எங்கள் அண்ணன் மாதிரியே இருப்பாள். நான் வந்து அவளுக்கு அத்தை. அவளுக்காக தான் மெயினாக போனதே. அதுக்குள்ளே பக்கத்துலேருந்து எங்கள் சித்தி ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு ஜாலியாக வந்துட்டோம். Thank you.